வணக்கம். பியூஷ் மனுஷை பற்றி இன்னைக்கு நம்ம பேசுகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை மேலே ஒரு வழக்கு தொடர்றதுக்கு இவர் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. ஏன்னா இவர் நிறைய இடத்துல வழக்கு தொடர்ந்து அது மூலியமாக காசு பார்த்தாரு. ஏன்னா கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அவரோட சிறப்புகள் நிறைய இருக்குது, அதையும் நம்ம சொல்லுவோம். அவர் கோயம்புத்தூரில் இந்த போத்தீஸ்க்கு எதிரில் ஒரு மரம் இருந்தது, அதை வெட்டுனாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கேஸை போடுற மாதிரி கேஸை போட்டு அவங்ககிட்ட ஒரு 7 லட்ச ரூபாய் அந்த ஜவுளி கடைக்காரங்கிட்ட ஆட்டையை போட்ட மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது அந்த ஆள் ஆட்டையை போடுறது தான். இது மட்டும் கிடையாது, அவர் ஒரு இயற்கை ஆர்வலர். ஏன்னா சிறப்பான ஒரு இயற்கை ஆர்வலர்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஏரி குளம் அதெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்காரு. நிறைய இயற்கை சார்ந்த அதாவது மரங்கள் நிறையா நட்டிருக்காரு. அதை அவரை வந்து பெருமைப்படுத்தலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த காசு வாங்குறதுக்காக துடிக்கிறீங்க தெரியுமா, அதுதான் ஒரு பெரிய தப்பு. ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கும் காசு. அதாவது இவர் வந்து இயற்கை ஒரு ஆர்வலராக இருக்காருன்னா சும்மா கிடையாது. ஒரு ஏரியை சுத்தம் பண்ணணும், ஏரியை தூர்வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்ட் பண்ணுறாரு அப்படின்னா மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வசூல் பண்ணிப்பார். அதில் கொஞ்சம் ஆட்டையை போட்டு அவர் செய்வார். ஆனால் செய்வார், இல்லைன்ட்டு இல்லை. அதே போல் இந்த வெள்ளம் வந்திருக்கும் போது நிவாரணம் நிறைய கடலூருக்கும் சரி சென்னைக்கும் சரி ஏற்கனவே அனுப்பி வச்சிருந்தார். இதே போல் வந்து நிறைய வசூல் பண்ணி நிறைய வேலைகளை வந்து நல்லா செய்வார். பரவாயில்ல, செய்யட்டும். இதே போல தான் எங்கள் ஊரில் ஒரு ஆள் இருந்தார். கோயிலுக்கு வசூல் பண்ணி வசூல் பண்ணி ஃபுல்லாக ஆட்டையை போட்டுட்டு இருந்தார். அதே போல தான் இவரும். ஏன்னா ஆனால் நல்லா செய்வார். ஊர் பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல பேர். அப்படிப்பட்டவர் வந்து நாட்டுக்கு தேவைதான். ஏன்னா ஆனால் நீ வந்து அந்த மாதிரி ஒரு வசூல் பண்ணுறது, ஆட்டையை போடுறது அதே போல் வச்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து படிக்கிற காலத்துலேருந்து இதே போல் ஒரு ஆர்வத்தை தான் கையாண்டுட்டு இருந்திருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலேஜில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்கள் கழிவறைக்கு முன்னாடி இருந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. பெண்கள் கழிவறை சரியில்லை அப்படின்னு. ஏன்டா டேய், பெண்கள் கழிவறையே நீ எப்படா போய் பார்த்த? ஆனா செம்மையான ஒரு பெண்கள் கழிவறைக்கெல்லாம் நீ போராட்டம் பண்ணியிருக்க பியூஷ் மனுஷ். ஆனா பெரிய ஆள் தான். ஆனா நீ அண்ணாமலை கிட்ட வர்ற பத்தியா, கட்சி சார்ந்து வர்ற பத்தியா, நீ வந்து தனிப்பட்ட முறையில ஒரு இயற்கை ஆர்வலராக இருக்கிற, இயற்கை சார்ந்த விஷயங்களை நீ பேசுற அப்படின்னா எல்லோருமே வரவேற்போம். ஆனா நீ ஒரு கட்சி, இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒத்து ஊதுற மாதிரி பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு மெதுவா வர்ற. ஏன்னா முன்னாடி அதிமுக ஆட்சியில இருக்கும்போது பல வேலைகளை வந்து நீ செஞ்சுக்கிட்டு வந்த. நான் இயற்கை ஆர்வலர், நான் அதை பண்றேன் இதை பண்றேன், ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிக்கிட்டு வருவ. நீ எந்த மாநிலத்துக்காரன்னு சொல்ல, நீ சரியான தமிழே கிடையாது. ஆனா எந்த வட மாநிலத்துக்காரன் தான் இங்க வந்து இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த தமிழர்களுக்கான முட்டாள்களுக்கு வந்து எப்போதுமே புரியாது. எவன் காசு கேட்டாலும் கொஞ்சம் பிரபலம் ஆயிட்டானுங்கன்னா காசு கேட்டா கொடுத்துருவானுங்க. ஆனா சாதாரணமா இப்போ ஒரு ஆக்டர் பாலா இருக்கான். எப்பா ஒரு பெரிய ராகவா லாரன்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு இப்ப நல்லா சேர்ந்துருக்காரு. செமையா யாருக்கிட்டையும் தேவையில்லாம யாருக்கிட்டையும் காசு வாங்குறதே கிடையாது. அவருக்கு சம்பாதிக்கிறத பொதுமக்களுக்கு செலவு பண்றாங்க. அவங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு போய் அதுல சம்பாதிக்கிறாங்கன்னா அதை அவங்க வந்து செலவு பண்றாங்க. பாலாவா இருக்கட்டும், லாரன்ஸா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அப்படிதான் பொதுமக்களுக்கு சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க சம்பாதிக்கிறத. இவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? இவர் சம்பாதிக்கிறத யாருக்கு செலவு பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மக்கள்கிட்ட இருந்து காசை அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி வசூல் பண்ணி முழுக்க முழுக்க அந்த காசை ஆட்டையை போட்டு வைக்கிறது தான் இவரோட வேலை மக்கள் மத்தியில வந்து. ஆனா அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, இல்லைன்ட்டு இல்லை. ஏன்னா அதனாலதான் அண்ணாமலை மேல ஒரு கேஸ் போடுறதுக்கு ஆளுநர்கிட்டே பர்மிஷன் கேட்கிறாருன்னா இரண்டு தரப்புல இதுல இப்ப நம்ம தான் விஷயத்துக்கு வரப்போறோம். ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு, இதை இப்ப போடுறேன் கேளுங்க.
முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல், பி.டி. ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன்.
இதை கேட்டுட்டு நீங்க உங்களுக்கு என்ன முடிவு வருது? அண்ணாமலை அங்க பேசினது என்ன பேசியிருக்காரு? முழுக்க முழுக்க அங்க இருந்த ஒரு அரசியல்வாதி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது தான் எல்லோருக்குமே தெரியும். இதுல வந்து 100% உண்மை இல்லை அப்படின்னாலும் 75% உண்மை இருக்கும். அதுதான் கரெக்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கோயில்ல அந்த அண்ணாதுரை அவர்கள் வந்து மீட்டிங் போட்டிருக்காரு. அண்ணாதுரைக்கும் ஒரு இந்து கோயில் இருக்கிற கடவுள் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி நாய்களுக்கு என்ன வேலை? திராவிட சிந்தனை கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ற நாய்களுக்கு வந்து இந்த கோயில்ல என்ன வேலை? அதைத்தான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கேட்டிருக்காங்க. அது என்ன, அதைத்தான் முக்கியமா இதை கேட்டுதான் ரெத்தாறு ஓடும் அப்படின்ற மாதிரிலாம், அதாவது பல விதமா பேச்சுகள் இருக்கிறதுனால அது வந்து ஒரு மேடை பேச்சுக்கு வந்திருக்கும். அண்ணாமலை அவர்களுக்கு பேச்சு யாராவது சொல்லியிருப்பாங்க, பேசியிருக்காரு. ஆனா இதை வந்து இல்லைன்னு ஆயிடுமா இவனுங்க? அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு வந்து வேற இடத்துல மீட்டிங் போட்டாங்கல்ல அண்ணாதுரை உங்க குரூப்லாம், ஏன் போட்டாங்க? நாங்கள் அங்கேயே போடுவோம்னு போட்டிருக்க வேண்டியதானே. இந்த அதாவது அதுதான் இந்த திராவிட கட்சிகள் சிந்தனை. இதுல இவரு அன்னைக்கு அந்த அரசியல் மேடையில நான் என் மண் என் மக்கள் நிகழ்ச்சியில வந்து பேசிட்டு அவர் போயிட்டார். ஓகேவா? இந்த நாய்க்கு என்ன, ரெண்டு தரப்புல சண்டை வந்துருவான். எந்த தரப்புலடா சண்டை வரப்போகுது? நாங்களும் அதை விட்டுட்டோம், அவங்களும் திராவிட கட்சிக்காரங்களும் அதை விட்டுட்டாங்க. இல்ல திராவிட கட்சிக்காரங்களும் ஒன்னிய சொல்லி நோண்டி அதை மாதிரி இந்த மாதிரி கேஸு போடு அப்படின்னு சொல்லி ஒன்னிய நோண்டுறாங்களா? என்ன மேட்ரு? உனக்கு என்ன வேணும்? காசு வேணும்னா 10 பைசா அண்ணாமலைகிட்ட பெறாது. என்ன, அவர் வந்து நேர்மைக்காக மட்டுமே எல்லா அரசியலுக்கும் வந்தது நேர்மைக்கு தான், IPS ஆனதும் நேர்மைக்கு தான். புரியுதுங்களா? அதனால நீங்க அவர்கிட்ட காசு அவர்கிட்ட எதிர்பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா 10 பைசா பெறாது. நீ பியூஸ் பனிஷ், அதாவது நீ வந்து ஈசா யோகாவில் போய் நிறைய உருண்டு பிறண்டு பார்த்த, அங்க ஒன்றும் தேரல. என்ன, அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே ரெக்கார்டு பக்காவா வச்சிருக்காங்க. நீ இப்ப மறுபடியும் பாஜக கட்சியில வந்து நோண்டுற. ஏன்னா உனக்கு வந்து சீட்டு வேணும்னா சீமானுக்கிட்டயோ இல்லைன்னா திராவிட கட்சிங்கிட்டயோ கேளு, அவங்க சீட்டு உனக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏன்னா நீ இதே மாதிரி போலி போராளிகளை தான் வந்து தேடிட்டு இருக்குது இந்த திமுகவும் சரி, அந்த சீமான் கட்சியும் சரி. சீமான் கட்சியில அத்தனை பேரும் போலியானவர்கள் தான். ஏன் அத்தனை பேரும் போலியானவர்கள்னா, ஒரு சில பேர் வந்து அந்த தமிழ்ன்ற ஒரு இதுக்காக உணர்வுபூர்வமா இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் போராளிகள், அதுல பொய் போராளிகள், அதாவது போலியான போராளிகள் அதுல இருக்கிறவங்க இந்த சீமான் கட்சியில. திராவிட கட்சிகள்ல சொல்ல தேவையில்லை, முழுக்க முழுக்க சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கிறவன் மட்டும்தான் அந்த திராவிட இயக்கத்துல போய் சேருவான். நேர்மையா மக்களுக்கு ஒரு சேவையா செய்யணும்னு நினைச்சா அவன் வந்து அந்த திராவிட கட்சிகள்ல போய் சேர மாட்டான். அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் கட்சியில கூடி போய் பல பேர் வந்து நியாயமா இருக்கிறவன் அந்த கட்சியில இருக்கான். ஆனா தலைமையில எவனாவது நேர்மையா இருக்கவன் இருக்கானான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. எப்ப எந்த கட்சிக்கு மாறி போனா எவ்வளோ கிடைக்கும், எந்த பதவி கிடைக்கும். இந்த ராஜீவ்காந்தி போனான்ல, அதே போல எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து நேர்மையா இருந்தா மட்டும்தான் அவர்கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க முடியும். ஒருத்தன் வந்து நேர்மையா இருந்து பாதிக்கப்பட்டான் அப்படின்னா நிச்சயமா அண்ணாமலை அவரை தேடி போய் உதவி பண்ணுவாரு, அவரை வந்து ஊக்க வைப்பாரு. இதே போல கஷ்டங்கள்லாம் வரும், நீங்க மறுபடியும் நேர்மையா நிமிர்ந்து நில்லுங்கன்னு சொல்லி சொல்லி வர வைப்பாரு தவிர மற்றபடி உங்களுக்கு வேற ஒன்றும் உதவி செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து நேர்மையா தான் எதுவுமே பண்ணணும் அப்படின்னு முறையா போறவர் தான்.
இந்த எலெக்ஷன் நேரத்தில் வந்து நீங்கள் இதே போல கேஸுங்களை கொடுத்தா அண்ணாமலை அவர்களை வந்து கொஞ்சம் சரிவு நிலைக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கலாம், திராவிட கட்சிகளாக இருக்கட்டும். ஏன்னா இந்த சவுக்கு சங்கர் அவர் வந்து மீடியாவில் முழுக்க முழுக்க பேசுறது எல்லாமே பொய்யானது மட்டும்தான் பேசுவார். இதே போல அண்ணாமலை மேல நீங்க கேஸ் போடலாம் அப்படின்னு நினைச்சு வந்தீங்கன்னா அண்ணாமலை சாதாரண ஆள் இல்லையா? அண்ணாமலை வந்து தலைவரா இருக்கிறதுக்கு அவர் வந்து பிஎம்மோட கேண்டிடேட், அதாவது பிரதமர் ஆகிறதுக்கு முழு தகுதியும் இருக்கிற ஒரே ஒரு ஆளு தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் தான். காமராஜர் அவர்களுக்கு வந்து தமிழகத்துல வந்து காமராஜர் அவர்களுக்கு வந்து பிரதமர் ஆகிறதுக்கான தகுதி கிடைச்சது, அவருக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. நம்ம காமராஜர் அவர்கள் வந்து விட்டுட்டாங்க. ஆனா இந்த காமராஜரை தோக்கடிச்ச திராவிட திருட்டு கும்பல் இருக்குல்ல, ஒவ்வொரு நாளைக்கும் அந்த நாடார்களும் சரி, அந்த தமிழ் தேசியம் தமிழுக்காக பேசுறவன், இந்த அதாவது நேர்மையா இருக்கணும்னு ஒவ்வொருத்தன் இருப்பான் தெரியுமா, அவன் எவனுமே வந்து இந்த திராவிட கட்சிகள்ல வந்து போகவே மாட்டான். அதே போல உண்மையான இந்துவா இருந்தா அந்த திராவிட கட்சிகளை நினைச்சு கூடி பார்க்க மாட்டான், ஓட்டு போட மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே இந்த திராவிட திமுக அரசியல்வாதிகள் எப்பவுமே வந்து நம்ம இந்துக்கு எப்பவுமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க ஏன்னா அவங்க ஓட்டு தான், இவங்க வந்து என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே ஃபுல்லா ஒரு ஓட்டு அப்படியே போடுவாங்க. இந்துக்கள் எவனாவது சொல் பேச்சு கேட்பானா? இந்து கோயிலே நம்ம இருந்து சொல்றேன்னே வச்சுக்கலாம், நீங்க யாருமே வந்து திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது, பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற தமிழ் தேசிய கட்சிக்கு தான் ஓட்டு போடணும். ஏதோ ஒரு கட்சிக்கு நம்ம இந்து கோயில்ல இருந்து ஒருத்தன் நம்ம இந்து சமயத்தை பற்றி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள நம்பி நம்ம ஓட்டு போட்டுருவோம்? போட மாட்டோம். ஏன்னா நம்ம இந்துக்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடிய மனநிலை. ஆனா அதே போல நீங்க மறுபடியும் அடுத்தாப்புல 2024 நீங்க இருந்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இந்து கோயில்களே அழிக்கப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவனுங்க வந்து அந்த இந்து கோயில்ல இருக்க வருமானம் மட்டும்தான் வேணும். இந்து கோயிலோட வழிபாட்டு முறைகளோ இந்து கோயிலோட ஒரு அடிப்படை உரிமையோ வந்து இவங்க வந்து யாருமே பேணி காக்கிறதே இல்லை. பல இந்து கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டு வருது. இந்து கோயில் வந்து பல கோயில்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது மண்ணோட மண்ணா குட்டிச்சவர் ஆகிட்டு இருக்கக்கூடிய கோயில்கள் நிறைய நிறைய இருக்கு. இப்ப நம்ம கோயில்ல ஒரு வருமானம் எடுக்கிறாங்க, அதாவது நம்ம இந்து கோயில்ல வருமானம் எடுக்கிறாங்க, அதுல ஒரு பெர்சன்டேஜ் கவர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்க, அதை எடுத்து கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ கொடுக்குறாங்க. நம்ம கோயில்ல இருந்து பிச்சை போடுறது அவங்களுக்கு போகுது.
ஆனா இதுல மீதி இருக்க காசு எடுக்கிறீங்க இல்லையா, அதையாவது எடுத்து இந்து கோயில்கள் எங்க எங்க அழிவு நிலையில இருக்கோ அந்த கோயிலை பராமரிச்சு அதை வந்து மறுபடியும் கெட்டி அதை சேர்ந்து இருக்கக்கூடிய சொத்துக்கள் நிறைய இருக்குல்ல, கோயில் சார்பில் இருக்க சொத்துங்களெல்லாம் மீட்டு எடுங்க. பல இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கு, பல கிறிஸ்தவ சர்ச்சுங்க இந்த கோயில் இடத்துல இருக்கு. சாதாரணமா பாத்தீங்கன்னா திரிசூலத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சேர்ந்த இடத்துல எத்தனை மசூதி இருக்கு, எத்தனை கிறிஸ்தவ தேவாலயம் இருக்கு. இதெல்லாம் யார் எடுக்கிறது? எப்படி எவன் வந்து இங்க ஒரு சிவன் கோயில் இடத்துல இவனுங்க வந்து, அதாவது அங்க இருக்க அரசியல்வாதிங்க அதிமுக அப்ப வந்து ஆட்சியில இருந்துச்சு நிறையா, இப்ப திமுக அதுல இருக்கு பஞ்சாயத்துல. அதிமுக இருக்கும்போது எல்லாரும் அவன் அவன் வித்தான். எந்த புறம்போக்கு இடத்த இருந்தாலும் சரி அவன் ஃபுல்லா வித்து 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 அவன் சர்ச்சை கட்டினாலும் சரி, மசூதி கட்டினாலும் சரி, என்ன இளவு கட்டினாலும் சரி, ஆனா வந்து அவன் என்ன பண்ணுவான், வித்துருவான், அவனுக்கு காசு. அதுல அரெஸ்ட் ஆகி பல பேர் திமுகவுல நிறைய பேர் ரொம்ப கொள்ளையடிச்சானுங்க. அதுல அரெஸ்ட் ஆகி நிறைய பேர் உள்ளார போனாங்க ஜெயிலுக்கு, ரொம்ப நாள் உள்ளாரே இருந்தாங்க. ஆனா இந்த கோயிலோட நிலத்தை மீட்டாங்களா? அது வந்து மீட்கல. இந்த அரசியல்வாதிங்க வந்து இவங்க உள்ளார போனாங்க, அதுக்கு காசுங்களை கேட்டு அதுக்கப்புறம் இவங்க வரி கேட்ட சொல்றாங்க. இதே போல சம்பவம் தான் நடக்குதே தவிர கோயில் நிலத்தை வந்து மீட்கப்படவே இல்லை. இதே போல ஒவ்வொரு கோயில்களுக்கும் இருக்கு. நமக்கு தெரிஞ்ச வகையில தான் நம்ம சொல்ல முடியும். வடபழனி கோயிலை சேர்ந்ததுல பல இடம் வந்து திமுக காரன் கையில இருக்குன்றாங்க. இதெல்லாம் வந்து அறநிலைத்துறை வந்து பார்க்குமானா நிச்சயமா பார்க்காது. ஏன்னா திமுகவோட பொழப்பே இல்லைன்னா திமுகவோட எண்ணங்களே அந்த இந்து கோயில்ல இருக்கக்கூடிய வருமானங்களை சுரண்டுறது மட்டும்தான். அந்த நிலத்தை வந்து யார் வச்சிருந்தாலும், இவங்க கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, யார் வச்சிருந்தாலும் சரி, அதை மீட்டு எடுக்கிறது அவங்களோட வேலை கிடையாது. அதுக்கு நம்ம இந்துக்களான ஒரு ஆட்சி வரணும். இந்து மதத்தை சார்ந்த ஒரு ஆட்சி வந்தா மட்டும்தான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்து கோயில் வந்து பல இருக்கு, இந்து கோயில் தான் அதிகம். இப்ப இருந்து மதம் மாறி பல பேர் வந்து கிறிஸ்தவத்துக்கோ இஸ்லாமத்துக்கோ போயிட்டு இருக்காங்க, அது பரவாயில்ல. ஏன்னா அது எல்லாம் நம்ம மக்கள் தான், நம்ம என்னைக்கா ஒரு நாள் நம்மகிட்ட திரும்பி வருவாங்கன்ற நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எந்த ஒரு கோயிலா இருந்தாலும் சரி, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய சர்ச்சி, நம்ம இஸ்லாமியர்கள் அதாவது மசூதியெல்லாம் இருக்குல்ல, எதுவுமே வந்து பூர்வீகமா கிடையாது. பூர்வீகம் 2-3 இடத்துல இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம இங்க சாதாரணமா சொல்ல போனா தமிழ்நாட்டுல இந்து கோயிலுங்க தான்.
முழுக்க முழுக்க இருக்கு. ஏன்னா நம்ம அரசர்கள் முன்னாடி நம்மளை வந்து ஒரு ஆண்டுகிட்டு இருந்தவங்களும் சரி, நம்ம நாட்டுக்காக போராளிகளா இருந்தாங்கல்ல, வெள்ளைக்காரங்கிட்ட போராடினவங்க அத்தனை பேருமே இந்துக்கள் தான். நம்ம நாடே வந்து ஒரு இந்து நாடு தான். ஆனா இவனுங்க வந்து இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து வந்து நம்மளை வந்து ஆட்சி பண்ணி மதத்தை மாத்தி கத்தியை காமிச்சு மதம் மாறினவன் பல பேர் இருக்கான். பசிக்காக மதம் மாறினவன் பல பேர் இருக்கான். பதவிக்காக மதம் மாறினவன் பல பேர் இருக்கான். சில சுகபோம ஆட்சி பதவிகளுக்காக நிறைய பேர் மதம் மாறினவன் இருக்கான். அப்படிப்பட்டவன்லாம் இருக்கிறதுனால இந்த நமக்கு வந்து இந்து கோயிலை வந்து நிறைய அழிக்கப்பட்டு அப்பவே வந்து என்ன பண்ணிட்டானுங்கன்னா, அந்த ஆட்சி புரியும் போது நிறைய கோயில்களை அழிச்சு அவனுங்க மசூதியாவோ சர்ச்சுகளாவோ கட்டி இங்க வந்து இருந்துகிட்டு இருக்காங்க இந்தியாவில். ஆனா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒன்று இருக்கான்னா சரியான கேள்விக்குறி தான். அப்படி ஒன்றும் தெரியல. ஏன்னா நம்ம இந்துக்கள் ஓரளவுக்கு நம்மளுடைய கோயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டோம். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பார்ப்பனர்கள் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு துடிக்கக்கூடிய இந்த திராவிடர்கள் இருக்காங்களே, இந்த திராவிட கட்சி, இந்த கருப்பு சட்டைக்காரங்க இருக்காங்களே, ஒருத்தன் தாடி வச்சுட்டு பெரியாருன்ற ஒரு பேரு, அவங்க ஈவேராவுக்கு பேர் பெரியாரா அப்படின்னு சொல்லி நம்ம பாட புத்தகத்தை நம்ம ஒன்னாவது படிக்கும் போதே நம்மகிட்ட நுழைச்சிட்டாங்க நம்ம மூளையில. அதனாலதான் இவங்களெல்லாம் வந்து சரியா படிக்காம போச்சு. ஆனா பெரியாருன்னு சொல்றாங்கல்ல, பெரியாரை பற்றி எல்லாரும் படிக்கணும், முழுக்க படிக்கணும். அவர் என்ன என்ன செஞ்சாருன்னு படிக்கணும். அவர் எழுதுனதை மட்டும் படிக்கக்கூடாது, அவரு சொன்னதும் நிறைய படிக்கணும். இவரோட வாழ்க்கை வரலாறு, இவர் யாரு, எதை எதை பற்றி பேசியிருக்காரு, எதற்கெல்லாம் எதிராக குரல் கொடுத்திருக்காருன்றதையும் பற்றி படிக்கணும் அத்தனை பேரும். அப்படி படிச்சாதான் இந்த பெரியாருன்றத பற்றி தெரியும், இந்து கடவுளை பற்றி எவ்வளவு அசிங்கமா பேசியிருக்காங்கன்னு தெரியும், இந்து கோயில இந்து மதத்தையும் அழிக்கிறதுக்கு இவங்க எவ்வளவு பாடுபட்டிருக்காங்கன்னு தெரியும். தமிழை அழிக்கிறதுக்காக ஒரு சைடு சுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா இவனுக்கு யாருமே வந்து தமிழர்கள் கிடையாது, அத்தனை பேரும் தெலுங்கனுங்க. புரியுதுங்களா? நம்ம வந்து இப்ப இந்திக்காரனுங்க வந்துட்டானுங்க வந்துட்டானுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இப்ப. ஏன்னா வெளி மாநிலத்தில இருந்து நம்மகிட்ட ஃபுல்லா எல்லாம் இந்திக்காரனை வந்து தமிழகத்தையே ஃபுல்லா ஆண்டுட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும். நம்மளோட சாப்பாட்டுல கொஞ்சம் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான். ஏன்னா நமக்கு வேலைக்கு ஆள் தேவை தமிழகத்துக்கு, அவங்கள வந்து வர வேணாம்னு சொல்லலை. ஆனா பல இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கு. நம்ம தமிழர்கள் ஒரு இடத்த வாங்க முடியல. அவனுங்க வந்து சம்பாரிச்சு இங்க இடம் பெரிய பெரிய இடத்தெல்லாம் வாங்கி ரேட் ஏறி போகுது. பல விதமா சிந்திக்கணும். நம்ம வந்து சாதாரணமா அவன் வர்றான், தொழில் பண்றான், போறான் அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திச்சோம்னு வைங்க, அது வேற. ஆனா அதே போலதான் முன்னாடி காலத்துல வந்து இந்த தெலுங்கர்கள் இவங்கெல்லாம் வந்து நம்ம இங்க ஃபுல்லா பூர்வீகத்தை, நம்ம தமிழர்களோட பூர்வீகத்தை அழிச்சு தமிழர்களை அவங்ககிட்டயே வேலை பார்க்க வச்சு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சது இந்த தெலுங்கர்கள் கூட்டம்.
இப்போ வந்து அவனுங்க வந்து தமிழ் தமிழ் நாங்க தான் தமிழை காப்பாற்றணும், நொட்டணும், புடுங்கணும்ன்றானுங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும் இந்த தமிழர்கள். நம்ம இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். நம்ம காமராஜர் அவர்கள் வந்து, அதாவது பச்சை தமிழர் காமராஜரை வந்து தோக்கடிச்ச நாய்ங்க யாரு? நம்ம தான். அவன் எதிராக நின்னவன் வந்து தெலுங்கு வந்து விட்டுருந்தானுங்க என்ன. ஆனா நம்ம தோக்கடிச்சது ஓட்டு போட்டது யாரு? நம்ம தானே. நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். இந்த தெலுங்கர்களை இவனுங்களை வந்து ஜெயிக்க வச்சு நம்ம தமிழர்கள் ஒவ்வொரு நாளும் தோத்துக்கிட்டு இருக்கோம். அதை நீங்க தமிழர்கள் நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க. எவனை ஏதோ ஒருத்தர் கத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனா முழுசா கேட்டுட்டா போங்க, லைக் பண்ண வேண்டாம் வேண்டாம். நீங்க ஒரு கமாண்ட் என்னைய வந்து திட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா முழுசா கேளுங்க. எல்லா ஒவ்வொரு கட்சிகளும் சரி, இந்த திராவிட கட்சிகள், இந்த காங்கிரஸ் கட்சி, இப்ப கூடி காங்கிரஸ் கட்சியில ஒவ்வொருத்தனும் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய, அதாவது எல்லாரோட சொத்து கணக்கை எடுப்போம். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில இந்திரா காந்தி இருக்கும்போது அதிக சொத்து இருக்கிறத வந்து ஏழைகளுக்கு கொடுப்போம்னு சொல்லி யாருக்கு கொடுத்தாங்க? அதுல இருந்து சம்பாரிச்ச பெரிய பெரிய ஒரு பெரிய ஜமீன்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டதுதான் பிடிஆர். அவங்களோட சொத்தை வந்து அவர் லாயரு, அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேஸ்ல வாதாடி அவங்க ஜெயிச்சு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதே போல அவங்களோட பூர்வீகம் என்ன, அவங்க படிச்சாங்க, அவங்க வந்து முதலமைச்சர், பல இது அவங்களுக்கு இருக்கு, இல்லைன்ட்டு இல்லை. ஆனா அவங்களுக்கு சொத்து வந்தது எப்படி? அதாவது வெள்ளைக்காரனுங்க இருக்கும்போதும் சரி, நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சொத்தை வந்து அவனுங்க வந்து அதோட வரி மட்டும் தான் கேட்டானுங்க. ஆனா அந்த காங்கிரஸ் கட்சி நம்ம நாட்டில் வந்து ஆள ஆரம்பிச்ச அப்புறம் நம்மளுடைய வளங்களை வந்து பல பேருக்கு பிரிச்சு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்பயும் அதே போல என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, அவங்க கட்சிக்காரங்களுக்கு தான் நிறைய வழிவகைப்படுத்துறானுங்க, அதுல இஸ்லாமியர்களுக்கு தான். ஏன்னா இதுல என்ன சொல்றான் ஒருத்தன் காங்கிரஸ் கட்சிக்காரன், முழுக்க முழுக்க ராகுல் காந்தியும் தான் முழுக்க முழுக்க என்ன பண்றான், அந்த சொத்து கணக்கை எடுத்து அதை பிரிச்சு கொடுப்போம் அப்படின்றான். சொத்து கணக்கு எடுத்து பிரிச்சு கொடுப்போம்னா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பேன், 4-5 மணிக்கு எந்திரிச்சு ஓடி சம்பாதிப்போம். நம்ம சொத்து சேர்த்து வச்சிருக்கோம்னா அதை பிடிங்கி என்ன பண்ணுவேன்? ஒருத்தன் ஓபி அடிச்சுக்கிட்டு ரோட்ல செல்லை பார்த்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த தமிழகத்துல முழுக்க முழுக்க அத்தனை பேரையும் குடிகாரனாக்கி வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிகள். அவனுக்கு வந்து எடுத்து கொடுப்பீங்களா? சாதாரணமா யோசிச்சு பாருங்க மக்கள், நீங்க சிந்திச்சு பாருங்க. நீங்க கஷ்டப்பட்டு ஒரு வேலை வாங்குறதுக்கும் சரி, ஒரு படிச்சு நீங்க ஒரு உத்தியோகத்துல இருப்பீங்க, நீங்க நல்லா சம்பாரிச்சு ஒரு இடம் அதுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் புடுங்கி ஒரு ரீல், இது அப்படியே சொல்றாரு யாரு, ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, ரீல்ஸ் பாக்குறவனுக்கு வந்து நீங்க ரோட்ல ரீல்ஸ் பாக்குறவங்களுக்குலாம் வந்து காசு கொடுப்போம் இதை பிரிச்சு. என்னையா இது? ரீல்ஸ் பண்றவனுக்கும் இதுக்கா அந்த நீங்க வந்து கட்சி நடத்துறீங்க?
ஒருத்தனுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அவனுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க, அவனுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு ஒரு உதவி பண்ணுங்க, தப்பு இல்லை. இன்னொருத்தன் சம்பாரிச்சு வச்சிருக்கிறத வாங்கி கொடுப்பேன்னு சொன்னீங்கன்னா இன்னொருத்தன் உழைப்பை வந்து நீங்க புடுங்கிறதுக்கு நீங்க யாரு? சிந்திங்க மக்களே. நீங்க வந்து சிந்திக்காத வரையில இந்த காங்கிரஸ் கட்சி, இப்ப இருக்க காங்கிரஸ் கட்சியெல்லாம் வந்து காங்கிரஸே கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு தேவையான ஒரு கட்சியா இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு கூடி தேவையான கட்சியான கிறிஸ்தவர்களுக்கு நிறைய வந்து மோடி அவர்கள் தான் நிறைய சலுகை கொடுத்துட்டு இருக்காரு. இப்பயும் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஹஜ் யாத்திரை போறாங்கல்ல முஸ்லீம்கள் வந்து அவங்க ஒரு முஸ்லீமா இருக்கிறதுக்கான தகுதியே அவங்க வாழ்நாள்ல ஹஜ் யாத்திரைக்கு போயிட்டு வந்தாதான் அவங்களுக்கு முழுமை அடையிறதா அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ இவங்க ஃபண்டு கொடுக்குறாங்க, அதாவது நிதி கொடுக்குறாங்க மோடி அரசு, தெரியும்ல இஸ்லாமியர்களுக்கு. ஆனா நீங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க, ஆனா பாஜகவையே எதிர்க்கிறீங்க. இந்து, அதாவது அது ஒரு இந்து கட்சி அப்படின்ற மாதிரி நீங்க போறீங்க இல்லையா? அப்படின்னு இந்துக்களை நீங்க எதிர்க்கிறீங்கன்னு தானே அர்த்தம், இந்துக்களை அழிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அதனால இந்துக்கள் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றதுல என்ன தப்பு? இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து அதை இந்து கட்சின்னு நினைக்கிறீங்க. அது இந்து கட்சின்னு நீங்க ஒதுக்கும் போது நாங்கெல்லாம் இந்துக்கள் அதுக்கு சப்போர்ட் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு ஒரு ஒரு அதாவது என்னைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு எலும்பு துண்டு ஒருத்தன் கொடுக்குறான்னா உங்கள்கிட்ட இருக்கிறத பெருசா புடுங்க போறான்னு அர்த்தம். உங்களுடைய ஓட்டை வாங்கி அவன் சம்பாதிக்கிறதுக்காக அவன் அவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கான். இஸ்லாமியர்கள் பல பேர் புரிஞ்சுப்பீங்க, இதுல ஏதோ நம்மளோட இதுல ஒருத்தர் ரெண்டு பேர் பார்ப்பீங்க, ஆனா புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரீ கொடுக்கறதும் சரி, உங்களுக்கான சலுகைகளை அறிவிக்கிறதும் சரி, உங்ககிட்ட இருந்து ஓட்டுகளை வாங்கி உங்ககிட்ட இருந்து சம்பாதிக்கிறது தான். காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய, முதல்ல காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து இல்லாத எளிய மக்களுக்கு பிரிச்சு கொடுங்க பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு கேட்கிறேன், நீங்க சொத்து கணக்கை காமிச்சு எல்லாருக்கிட்டையும் புடுங்கி கொடுப்பீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய சொத்துல காங்கிரஸ் கட்சியில எவ்வளவு சொத்து இருக்கு, எத்தனை ஆயிரம் கோடி இருக்கு, அந்த சொத்தை நீங்க பிரிச்சு கொடுங்க. இங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ரூபாயா பிச்சை எடுத்து காமராஜர் வாங்கி கொடுத்த நம்ம அலுவலகம் இருக்கு, காங்கிரஸ் கட்சி அலுவலகம். இதை வந்து நீங்க பிரிச்சு கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் எல்லாத்தையும் பொதுமக்கள்கிட்ட இருந்து வாங்கினது ஒவ்வொருத்தன். அப்ப வந்து காங்கிரஸ் கட்சியில பல பேர் உணர்வோட இருந்தான். அந்த உணர்வுல இருக்கிறவன் யாருக்காவது இப்போ அந்த காங்கிரஸ் கட்சியில இடம் இருக்கா? பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு அங்க இடம் இருக்கா? பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை வந்து அவரோட பேச்சுக்கு வந்து நாங்களாம் எங்க அப்பா காலத்துல இருந்து காங்கிரஸ்.
இப்ப காங்கிரஸ் கட்சின்றதே வந்து ஒரு தமிழர்களுக்கும் சரி ஒரு இந்துக்களுக்கும் எதிரான ஒரு கட்சியா இருக்கு. எந்த ஒரு சிஸ்டமும் வந்து தமிழர்களுக்கும் இந்துக்களுக்கும் எப்பவுமே கிடையாது இந்த காங்கிரஸ் கட்சினால. இப்போ ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரன் ஒருத்தன் சொல்லியிருக்கான், ஆனா இந்த தமிழர்கள் என்ன முட்டாள்களாவே இருக்கீங்க, இந்த திராவிட கட்சிகள் வந்து ஓட்டு வாங்குறதுக்காக உங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்காரன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? நம்மளை நீக்ரோன்ற மாதிரி சொல்லியிருக்கான். நீக்ரோ அப்படின்னா ஒரு கெட்ட நோய் இல்லை, அது ஒரு அவனும் ஒரு மனுஷன் தான். ஆனா நம்மளை அந்த அளவுக்கு இழிவா பேசி ஒரு இழி சொல்லு சொல்றான்ல. நம்ம இங்க இருக்கக்கூடிய ஜாதிகளை வந்து எஸ்சி ஜாதிகளை வந்து நம்ம சாதியை சொல்லி திட்டுனா ஒரு இழிவு சொல்லுன்னு சொல்றோம்ல. இப்ப அந்த காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு எவனா வழக்கு போட்டிருக்கானா? நம்ம வழக்கு போடணும், நம்ம எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு நமக்கு கல்வி தகுதியோ கிடையாது, பண வசதிகளோ கிடையாது. நம்ம என்ன ஒரு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு நம்மளுடைய ஆதங்கத்தை கொட்டிட்டு தான் போக முடியும். நீங்க ஏதோ எங்களை திட்டிட்டு தான் போக முடியும். ஏதோ கமெண்ட்லயாவது சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோவை ஏதோ ஒன்று சொல்லுவோம், அதுல 4 அர்த்தங்கள் இருக்கும். அது நல்லா இருந்தாலும் சொல்லுங்க, இது சரியில்லைனாலும் சொல்லுங்க. மக்களே வணக்கம். நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு பல இதை நாம தான் முயற்சி பண்ணணும். வணக்கம்.